உசிலம்பட்டி தி மு க நகர் கழக சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்டங்கள்
கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர்
தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆசியோடு
வழங்கும் விழா. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோடு ஆர் எஸ் டி மகாலில் திமுக நகர் கழகம் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது.
எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் கழகத்தினுடைய கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கொஞ்சம் இருங்க, லாஸ்ட்ல போட்டுக்கிடுவோம். அதோட நிறுத்துப்பா, உட்காருங்கப்பா.
மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர் கழகம் சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், ஆதரவற்றோர்களுக்கான ஆயிரம் நபர்களுக்கு நலத்திட்டங்கள் உதவிகள்
தயவு செய்து என்று கூறி வாழ்க கலைஞர், வெல்க திராவிட என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உழைப்பு போற்றுதல் தக்க உழைப்புன்றதை நான் சொல்ல விரும்புறேன்.
வழங்கும் விழாவில் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சேடப்பட்டி மு.
கடந்த தேர்தலில் திருமங்கலத்தில் அவர் ஜெயிச்சிருக்கணும், பாவம்.
மணிமாறன் தலைமையில் தேனி வடக்கு மாவட்ட கழகச் செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் எம் பி முன்னிலையில் சலவை தொழிலாளர்களுக்கு அயன் பாக்ஸ் வழங்குதல் மற்றும் மருத்துவ முடி திருத்தும் தொழிலாளர்களுக்கு பதினொன்று பொருட்கள் அடங்கிய தொழில் உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
நான் போட்டியில ஜெயிச்சிருக்கணும். ஜெயிச்சிருந்தா நிலைமை எங்கேயோ மாறி இருக்கான். மக்கள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கல. ஆனா இந்த தடவை எம்பி ஆகிட்டீங்க. உசிலம்பட்டி தொகுதி மக்களுக்கு முதல் நான் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கேன்.
விழாவில் நகர அவைத்தலைவர் சி எம் பி சின்னன் வரவேற்றார்.
ஆறு சட்டமன்ற தொகுதியில உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில தான் எழுபதாயிரம் ஓட்டுக்கு அதிகமா உதயசூரியனை வாக்களித்து என்னை வெற்றி பெற செஞ்சீங்க.
உசிலம்பட்டி நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன், தொகுதி பொறுப்பாளர் பி செல்லத்துரை, மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஜி டி ராஜா, உசிலம்பட்டி ஒன்றிய
அதற்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இருக்கக்கூடாது.
செயலாளர்கள் S V S Murugan, M P Palani, Ajipandi, Chellampatti ஒன்றிய செயலாளர் டி முத்துராமன், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் செல்வ பிரகாஷ் ஏழுமலை, பேரூர் செயலாளர் ஆர் டி ஜெயராமன், பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் பி சரவணகுமார், மாநில சுற்றுச்சூழல் அணி எம் ஆர் அருண், மாவட்ட துணைச் செயலாளர் சிவனாண்டி, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு அணி வி குபேந்திரன், மாவட்ட விவசாய அணி பி டி மோகன், முன்னாள் நகரச் செயலாளர் எஸ் தங்கமலை பாண்டி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் க மூக்கையா, மாவட்ட நிர்வாகிகள் Saravathi Saravanan, T Kalyani, T C Ganesan, Valangur T Parthiban, ஊராட்சி ஒன்றிய தலைவர் ரஞ்சனி சுதந்திரம், நகர நிர்வாகிகள் எம் உதயபாஸ்கரன், பி வி ரமேஷ் அரகர், மாவட்ட பிரதிநிதிகள் பழனி குமார், மகாலிங்கம், தினேஷ், நகராட்சி கவுன்சிலர்கள் முருகன், வீரமணி, செல்வி சோபனா தேவி, நாகஜோதி, பிரியா, காத்தம்மாள், சுதாகரன், சந்தானம், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வினோத்குமார், வழக்கறிஞர்கள் கனிராஜன், விக்னேஷ் மற்றும் வார்டு செயலாளர்கள் மதிவாணன், மணிகண்டன், பால்பாண்டி, பிரபாகரன், மணிமாறன், சிதம்பரம், பால்பாண்டி, முருகன், நவநீதகிருஷ்ணன், காட்டு ராஜா, முருகன், பழனியம்மாள், சுரேஷ், ஜெயக்கொடி, பாண்டியன், கர்ணன், ராஜகுரு மற்றும் திமுக நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாமெல்லாம் ஒரு குடும்பம். நான் இந்த ஜாதி இந்த ஜாதிங்கிறதெல்லாம் இங்க கிடையாது. நமக்கு ஒரே சமூகம் தான். நம்ம ஜாதியோடைய பெயர் திமுக அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம எல்லாம் இணைஞ்சிருக்கிறோம். அதுதான் நம்ம எல்லாம் ஒரு குடும்பம். குடும்ப நிகழ்வாக நான் கலந்துக்கிறேன் சொன்னது நாங்க மூன்று பேர் மட்டுமல்ல, நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் சொல்றோம். இதுல சலவை தொழிலாளர்கள் அல்லது முடிதிருத்துபவர்கள் அல்லது வேறு வேற்று சமுதாயத்தை நம்முடைய செல்லத்துரை கூட நமக்கு இங்கே பொறுப்பாளராக வந்திருக்கிறார். அவரும் இன்னொரு
நகர பொருளாளர் து. கா. ஜெயபிரகாஷ் நன்றி கூறினார். விழாவுக்கான ஏற்பாடுகளை நகரச் செயலாளர் எஸ் கே ஆர் தங்கபாண்டியன் செய்திருந்தார்.
கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் மாவட்ட கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் எஸ் வி முருகன் அவர்களே, பழனி அவர்களே, அஜத் பாண்டி அவர்களே, முத்துராமன் அவர்களே, சுதா சங்கரபாண்டி அவர்களே, செல்வ பிரகாஷ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே.
இப்ப மேடையில் இருபுறமும் சால்வு போட்டவங்க வழி விட்டு கொடுங்க. கொஞ்சம் இருங்க, லாஸ்ட்ல போட்டுக்கிடுவோம். அதோட நிறுத்துப்பா, உட்காருங்கப்பா. தயவு செய்து. ஆ.
பாடலுடைய நாயகர், கழகத்தினுடைய தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆசியோடு எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் கழகத்தினுடைய நகர் திமுக சார்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு எஸ் எஸ் முருகன் அவர்களே, எம் பி பழனி அவர்களே, அஜித் பாண்டி அவர்களே, முத்துராமன் அவர்களே, மரியாதைக்குரிய சேச்சந்திரன் அவர்களே, சங்கரபாண்டியன் அவர்களே, செல்வபிரகாஷ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் உதயபாஸ்கர் அவர்களே, ஜே ரமேஷ் அவர்களே, அழகர் அவர்களே, பழனிக்குமார் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, தினேஷ் அவர்களே, மாவட்ட அணி அமைப்பாளர்கள் திலீப் ஜெகன் அவர்களே, ராஜகுரு அவர்களே, சரவணி சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய கலைவாணன் அவர்களே, மரியாதைக்குரிய நகர நன்றி துர்கா ஜெயபிரகாஷ் அவர்களே, கழகத்தினுடைய கவுன்சிலர் மணிமாறன் அவர்களே, சிதம்பரம் அவர்களே, பால்பாண்டி அவர்களே, முருகன் அவர்களே, நவநீத் அவர்களே, நவநீத் அவர்களே, காட்டராஜ் அவர்களே, முருகன் அவர்களே, பழனிமா அவர்களே, எம் பி சுரேஷ் அவர்களே, ஜெயக்கொடி அவர்களே, பாண்டியன் அவர்களே, கர்ணன் அவர்களே, ராஜகுரு அவர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் மாநாடு மக்களின் மகிழ்ச்சி நாளாக இருப்பது மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து தெற்கு மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. நிகழ்ச்சிகள் மணிமாறனை கொடுத்து வைத்தவர் என்று சொன்னால் மரியாதைக்குரிய மாவட்ட அண்ணன் மூர்த்தி அவர்கள் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி. அதை தொடர்ந்துதான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி முதலமைச்சர் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த ஆட்சி வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கான ஒரு சிறந்த நல்லாட்சியாக இருக்கும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். அதை பின்பற்றி அனைத்து கட்சியினருக்கும் பாராபட்சமின்றி இன்று இந்த மண்டபத்தில் சுருக்கமாக வச்சிருக்கோம் இந்த நிகழ்ச்சி. அத்தோடு மட்டுமல்ல, பிரம்மாண்டம் என்றால் அண்ணன் மூர்த்தி அவர்கள்.
அவர்தான் நிகழ்ச்சிகளை மாவட்ட கழகத்துடைய செயலாளருக்கு நாங்கள் இரண்டு பேர்கள் வைத்திருக்கோம். ஒன்று இளைய இளைய செயலாளர் யார், இன்னொன்று நலத்திட்ட நாயகர் அவர்கள். நாங்கள் அதே சமூகம் இருக்கு என்று சொன்னால் அது சலவைத்துறையாளர் சமூகம் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என் தலைவர், இனமான தலைவர், தமிழ் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த செய்து கொள்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் என்று கூறி வாழ்க கலைஞர், வெல்க திராவிடம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முதல்வர், கழகத்துடைய தலைவர் அருமை அண்ணன் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கும் விழா உசிலம்பட்டி நகர் கழகத்துடைய செயலாளர் பாசமிகு சகோதரர் உசிலம்பட்டி நகர் கழகத்துடைய செயலாளர் பாசமிகு சகோதரர் பிரதமர் வந்தாரு. நாங்கள் நீதி கேட்டோம், நீதியெல்லாம் கொடுக்க முடியாது, சபையை ஒத்தி வைத்து போயிட்டாங்க. நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். வந்து பார்த்ததுமே தங்கப்பாண்டிகிட்ட கேட்ட நிகழ்ச்சி, யாராருக்கு நலத்திட்டம் கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். சலவை தொழிலாளர்களுக்கு மருத்துவர்களுக்கு நலத்திட்ட உதவின்றார். எனக்கு உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன், பெருமைப்பட்டேன். அதே மாதிரி துப்புரவு தொழிலாளிகள் நம்ம பாராட்டணும், அதுக்கு நாளைக்கு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்போட செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள். வேற யாரும் செஞ்சிட முடியாது, தியாகம் பண்ண முடியாது. எல்லாரும் பேசலாம், நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு சொல்லி ஒரு கடமை உணர்வோட ஒரு பொது சேவையில நீங்க செய்கிற சேவைகள் பாராட்டக்கூடிய விஷயம், நல்ல விஷயம்ன்றது இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சரவணன் நம்ம பொதுக்குழு உறுப்பினர் மேடையில் உட்காரும் போதே சொன்னார், அரசியல் எங்கிருந்து ஆரம்பமாகுதுன்னு சொன்னா ஒரு சலூன் கடையிலிருந்து அரசியல் ஆரம்பமாச்சு. கழகத்துறை தலைவர் என் தளபதி இளைஞரணியை தோற்றுவித்ததே ஒரு சலூன் கடையில் உட்கார்ந்து தான் ஆரம்பிச்சார். பொதுவான இடம். அப்படிப்பட்ட நல்ல மக்களுக்கு சலவை தொழிலாளர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள், மருத்துவருக்கு வேண்டிய உபகரணங்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி. இன்னும் ரெண்டு நாள் நிகழ்ச்சி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி தலைமையில மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய மணிமாறனுடைய முன்னிலையில அஜித் பாண்டி கூட ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்தினார்னு நினைக்கிறேன். இன்னும் முத்துராமிகிட்டே கேட்டேன், நம்ம சேடப்பட்டி ஜெயச்சந்திரகிட்டே கேட்டேன், இன்னும் பல ஒன்றிய செயலாளர்கிட்ட கேட்டேன், இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் உழைப்பு போற்றுதல் தக்க உழைப்புன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். கடந்த தேர்தலில் திருமபுரத்தில் அவர் ஜெயிச்சிருக்கணும், பாவம். நான் போடியில ஜெயிச்சிருக்கணும். ஜெயிச்சிருந்தா நிலைமை எங்கேயோ மாறி இருக்கான். மக்கள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கல. ஆனா இந்த தடவை என்னை எம்பி ஆகிட்டீங்க. உசிலம்பட்டி தொகுதி மக்களுக்கு முதல் நான் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆறு சட்டமன்ற தொகுதியில உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில தான் எழுபதாயிரம் ஓட்டுக்கு அதிகமா உதயசூரியன்ல வாக்களித்து என்னை வெற்றி பெற செஞ்சீங்க. அதற்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த துப்புரவு தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், அந்த சலவை தொழிலாளர்கள், மருத்துவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள், பாரம்பரியமா அந்த காலத்திலிருந்து வரக்கூடிய தொழில். முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன பண்ணாரு? தொழிலை செய்யுங்க, ஆனா உங்க குடும்பம் தொன்று தொட்டு அந்த தொழிலை செய்யணுன்றத கட்டாயம் இல்லை. உங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் படிக்க விரும்பினால் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். மத்திய அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், குலத்தொழில் கட்டாயம், நீங்க செஞ்சா இந்த தொழிலை மட்டும்தான் செய்யணும், படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர மத்திய அரசு. மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதல்வர் தளபதி குலத்தொழில் கட்டாயமாக இருக்கக்கூடாது, அந்த தொழிலை செய்கிற நபர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு அதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதை வழங்கக்கூடிய முதல்வர் அண்ணன் தளபதி. ரெண்டு கட்சி சப்போர்ட்ல தான் இன்னைக்கு மத்திய அரசு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்த நாம எடுக்கிற சட்டம் தாண்டா சட்டம், உங்களை நாங்க மதிக்க மாட்டேன்ட்டு பிஜேபி அரசு சொல்லுது. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது, பாராளுமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வருது. இந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகும். பாராளுமன்றத்துக்கு வரும்போது இந்த சட்டமன்றத்தை கிளர்ச்சியாக ரெண்டு வருஷத்துல ஒரு தேர்தல் சந்திக்க முடியுமா? நம்ம வாய்ப்பு இருக்கா? இது எப்படி சாத்தியப்படும்? நாங்க வேணாம்ன்றோம். நாங்க என்ன திராவிட முன்னேற்ற உள்ளிட்ட பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணாம்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு சொல்லுது. காரணம் என்னன்னு கேட்டா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங், பிஜேபி அதிமுக மறைமுகமான சப்போர்ட். நாங்க வெறுக்கிற எதிர்த்து ஓட்டு போட்டோம் பார்லிமெண்ட்ல, ஆனா அதிமுக சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடுது. இந்த நிலை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தளபதி சொன்னது மாதிரி தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இருநூறு பிளஸ் சாத்தியம். அதுல அன்புக்குரிய சகோதரர் மணிமாறனும் வருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு சந்தோஷமான செய்தியை சொல்றேன். உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி திமுகவுக்கு தான் கிடைக்கும். வேட்பாளர் நீங்களா இருக்கலாம், மேடையில் இருக்கிறவங்க யாரா இருக்கலாம், எனக்கு தெரியாது. இந்த அளவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்களுக்கு ஒரு பரிசு அண்ணன் தளபதி இந்த தடவை திமுகவுக்கு தான் இந்த உசிலம்பட்டியை கொடுப்பாரு. மணிமாறனுடைய சப்போர்ட்டோட நான் சொல்றேன்.
ஓய்வறியா சூரியனாக திகழக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தவ புதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, என் தந்தை சேடப்பட்டியாருடைய செல்ல பிள்ளையாக வள வந்தவர், இன்றைக்கு எனக்கு அண்ணனாக திகழக்கூடிய அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, உசிலம்பட்டி ஒரு உதாரணம். என் தந்தை சேடப்பட்டி முத்தையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்தில் திருமங்கலத்தில் அருகே இருக்கக்கூடிய குன்னத்தூர் கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு முடிவிற்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆற்றல் மிகுந்த நகர்கழகத்துடைய செயலாளர் செயல் வீரர் அருமை அண்ணன் எஸ் ஓ தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் மதுரை தெற்கு திராவிட கழகத்தின் சார்பாக முதலில் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அவர்களிடத்தில் நம்முடைய இளைஞரணி செயலாளரை நான் உடனடியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரையும் அழைத்து விடுங்கள், அவர் வர வேண்டும் என்று சொன்னேன். அவரும் உடனடியாக தொலைபேசியில் அவர் அழைத்து இன்றைக்கு அவரும் வந்திருக்கின்றார். நிகழ்ச்சியை நான் சொல்ல வேண்டும், அவர் எளிமையாக அல்ல வலிமையாக நடத்திருக்கிறார். இந்த நிகழ்வை எளிமைதான் வலிமை கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு மரத்துல நானும் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனும் தங்கப்பாண்டியனா ஏற நினைச்சா ஏற முடியாது. ஏதோ ஒல்லியாக ஒரு ஆள் ஏற விட்டு ஏறிடுவார். அவர் பார்க்க எளிமையாக இருப்பார். ஆனால் அவங்க செய்யக்கூடிய வேலைகளை இந்த பிரம்மாண்டம் சொல்றோம்ல, இந்த உங்களை பாராட்டுகின்ற வகையிலே நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார் நகர நகர செயலாளர் உள்ளபடியே இன்னொரு ஒரு செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எனக்கும் தங்கபாண்டியனுக்கும் இது இரண்டாவது தலைமுறை, எனக்கும் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் இது இரண்டாவது தலைமுறை தொடர்பு. என் தந்தையாரும் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனுடைய தந்தையாரும் நெருங்கிய நண்பர்கள். அவர் வாத்தியாரா இருந்தார். அவங்க அப்பா இருக்கிறவர்களை பற்றி சொன்னார். அவங்க அலங்காரம் பண்ணி கொடுக்கலன்னா ஒரு திருமண நிகழ்ச்சி கூட அன்னைக்கு போக முடியாது, அந்த அளவிற்கு இருக்கும். இன்றைக்கு இந்த தொழிலில் எல்லா சமுதாய மக்களும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு காரணம் நம்மளை திமுக என்பதை மறந்துடாதீங்க. அனைத்து சமுதாயமும் எல்லா வேலையிலும் செய்யணுங்கிறது தான், எல்லா சமூகம் எல்லாருக்கும் எல்லாங்கிறது தான் அந்த திட்டம், திராவிட நாயகனுடைய திட்டம், திராவிட இயக்கத்துடைய திட்டமும் அதுதான். இங்கே ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கக்கூடாது. நாமெல்லாம் ஒரு குடும்பம். நான் இந்த ஜாதி இந்த ஜாதிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. நமக்கு ஒரே சமூகம் தான். நம்ம ஜாதியோடைய பெயர் திமுக அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம எல்லாம் இணைஞ்சிருக்கிறோம். அதுதான் நம்மெல்லாம் ஒரு குடும்பம். குடும்ப நிகழ்வாக நான் கலந்துக்கிறேன் சொன்னது நாங்கள் மூன்று பேர் மட்டுமல்ல, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். இதுல சலவை தொழிலாளர்கள் அல்லது முடிதிருத்துவர்கள் அல்லது வேறு வேற்று சமுதாயத்தை நம்முடைய செல்லத்துரை கூட நமக்கு இங்கே பொறுப்பாளராக வந்திருக்கிறார். அவரும் இன்னொரு சமுதாயம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரதாக திட்டம் போட்டு பதினெட்டு கட்சிகள் எதிர்க்கும் பொழுதும் அவங்க ஏதோ நாடாளுமன்றத்தில் ஒரு பத்து இருபது இடங்கள் முன்னணி பெற்ற காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு இந்த திட்டத்தை கொண்டு வரலாம் என்று நினைக்கிறார். ஆனால் திமுக தலைவர் தளபதியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒருபோதும் இந்த திட்டத்திற்கு உறுதுணையாக இருக்க மாட்டோம், அந்த திட்டத்தை முடக்கும் என்று சொல்லி. அந்த திட்டத்தை முடக்குவதற்கு எந்த போராட்டம் அறிவித்தாலும் அந்த களத்தில் முதலாக நிற்பவன் நாம் அனைவரும் நிற்போம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம எதிர்க்க திராணியற்றவர்கள்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதாவோட சேர்ந்து கொண்டு ஏதேதோ மமதைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. நேற்றைக்கு கூட ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நாட்டில் எங்க பார்த்தாலும் எங்கும் கொலை எதிரும் கொலைன்னு பேசியிருக்கிறாரு. இந்த கொலை சம்பந்தமா பேசுறதுக்கு எந்த தகுதியாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அவரே ஒரு கொலை குற்றவாளி தான் நான் சொல்லுவேன். கொடைநாடு என்னாச்சு? கொடைநாட்டில் அந்த கொலை கூட்டத்தில் உன் பெயர் இருக்குது என்பதை மறந்துடாத. இந்த நாட்டு மக்களுக்காக போராடக்கூடிய திமுகவை குறை சொல்வதற்கு எடப்பாடிக்கு எந்த அருகதை கிடையாது என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய கருத்து. இப்படி அருகதையற்றவர்களாம் ஒரு இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுட்டு இது கொடுமை என்னன்னா, எனக்கு நாங்கள் தங்கத்தமிழ்ச்செல்வன்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் இருந்த அளிக்கின்ற வகையில் நாற்பதுக்கு நாற்பதும் தீர்ப்பளித்தார்களோ அதே போலதான் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலும் திமுக கூட்டணியை தான் வெற்றி பெற வைக்க போறாங்க. அதுல உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி முதன்மை இடமாக இருக்க வேண்டும் என்று எனது விருப்பத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். காரணம், இங்கே அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக் கொடுத்தீர்கள் என்பதற்காக மட்டுமல்ல, இது ஐயா மூக்கையா தேவர் ஐயா வாழ்ந்த பூமி, அவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய இந்த தொகுதி முதன்மை தொகுதியாக வர வேண்டும் என்ற அந்த விருப்பம். ஏன்னா அவரும் சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நபராக இங்கே பணி கடமைப்பட்டிருக்கார். இங்கேயும் இன்றைக்கு இவ்வளவு வாக்குகள் வித்தியாசம் வந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் உங்கள் முதற்கொண்டு நீங்கள் முதற்கொண்டு கிளைக்கழக செயலாளராக இருப்பவர் முதற்கொண்டு அனைவருக்குமே அந்த விருப்பங்கள் இருக்குது. இங்கே யாரெல்லாம் மக்களோடு மக்களாக எளிமையாக பழகி மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய உழைப்பாளி நிர்வாகி யார் இருக்கிறாரோ என்பதை நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் முடிவு செய்து வைத்திருப்பார் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். இங்க இருக்கிற ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு வரும். வேற யாரும் இறக்குமதியோ அதெல்லாம் இருக்காது, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக திமுக தான் உசிலம்பட்டியில போட்டி போடும். நம்முடைய வேட்பாளர் உதயசூரியன் என்பதை மறந்துடாதீங்க. நம்முடைய வேட்பாளருடைய பெயர் உதயசூரியன், மு க ஸ்டாலின், கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் என்ற அந்த தாரக மந்திரத்தோடு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் ஒருமுறை சொல்லிக்கிறேன், எளிமையாக நடத்திருக்கீங்கன்னு நினைக்காதீங்க, வலிமையாக நடத்திருக்கீங்க இந்த நிகழ்வை. இவங்கெல்லாம் சாதாரண மக்கள்ல இதுபோல் நாளைக்கு நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியும் வலிமையானவர்கள் தான் பண்றீங்க, சுமை தூக்குபவர்கள்லாம் பண்றீங்க. ஆக நிகழ்வு என்பது இப்படி நடத்தினாதான் அப்படி நடத்தினாதான் கிடையாது. இந்த நிகழ்வு தான் மக்கள் மனதில் நிற்கக்கூடிய நிகழ்வு என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை
இடையூறு இல்லாமல் கழக தோழர்கள் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வழங்குகிற பயனாளிகளுக்கு வழங்குவதை அவர்கள் படம் எடுப்பதற்கு ஏதுவாக வழிவிடுங்க. கழக தோழர்கள் மற்றவங்க உட்காருங்க. பொருட்களை வழங்குவார்கள், நீங்கள் பெற்றுக்கொண்டு
கொஞ்சம் அப்படி பின்னாடி வாங்க.
எல்லாரும்.